Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, ஒரு நாலஞ்சு நாளாகவே சோஷியல் மீடியா ஃபுல்லாமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், யூடியூப் எல்லாத்துலேயும் இராணுவ வீரர் ஒருத்தரை வந்து காவல்துறை வந்து வலுக்கட்டாயமாக அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் இதை பற்றினா நிறைய வீடியோஸ், நிறைய கமெண்ட்ஸ், நிறைய ஆடியோ மெசேஜ் எல்லா பக்கமும் வந்துக்கிட்டு இருந்தது. நம்மளை சார்ந்த ஆட்கள், நம்மளோட குரூப்பில் இருக்கிறவங்க நிறைய பேர், சார் இது என்ன ஏது, ஏன் இவருக்கு இப்படி நடக்குது, என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்க, இதை பற்றி என்ன ஏதுன்னு சொல்லி முழுசாக விசாரித்து வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றின முழு வீடியோ இது வந்து யாரையும் குறைவாக பேசுறதுக்கோ இல்லை காவல்துறை பற்றி பேசுறதுக்கோ இல்லை, என்ன நடந்துச்சு, இதோட பின்புலம் என்ன அப்படிங்கிறது நம்ம சம்மந்தப்பட்ட பேசி அவர் என்ன சொன்னாரோ, அவர் என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாரோ அதை வச்சு தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். Thank you very much. இருபத்தஞ்சாம் தேதி வந்து இராணுவ வீரர், அவர் பேர் வந்து நாயக் ரஞ்சித், அவர் வந்து காவல்துறையால் வலுக்கட்டாயமாக அங்கேருந்து அப்புறப்படுத்துகிற மாதிரி வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் நிறையா வைரல் ஆச்சு. அதை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது ஏன் அவர் அந்த அளவுக்கு பண்ணாரு, என்ன காரணம், ஏன் அவ்வளோ அவச ஆவேசப்பட்டாரு, அவர் யூனிஃபார்மை தொடாதீங்க, ஏன் செய்யாதீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்னாடி சம்மந்தப்பட்ட அவர் நாயக் ரஞ்சித் அவங்க கிட்ட நம்ம கால் பண்ணி கேட்கும் போகும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. சார், நான் அந்த அளவுக்கு போயிருக்க மாட்டேன் சார், நான் வந்து கலெக்டர் அவங்கள்ட்ட பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னோட ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. ஆனால் என்னைய வந்து பார்க்க விடலை சார், மீட் பண்ண விடலை. இதுக்கு முன்னாடியே நான் கிட்டத்தட்ட ரெண்டு மாசமாக முறையாக நம்ம யூனிட்ல இருந்து, அவர் சம்மந்தப்பட்ட யூனிட்ல இருந்து, ஆர்மியில இருந்து அவரோட கமாண்டிங் ஆஃபீஸர், கம்பெனி கமாண்டர் மூலமாக சம்மந்தப்பட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கும் எஸ்பி ஆஃபீஸுக்கும் எல்லாத்துக்கும் முறையாக கடிதம் கொடுத்துருக்காரு. அவரோட வீட்டோட இஷ்யூ, அதாவது அண்ணன் தம்பி சித்தப்பா பையன் பெரியப்பா பையனோட லேண்ட் இஷ்யூ, அவங்க தாத்தா கொடுத்த அந்த லேண்டை வந்து பிரிக்கிச்சு அவங்க வீடு கட்டி அதில் வந்து கம்பவுண்டு சவருக்கும் அவர் கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கும் இருக்கிற லேண்ட் டிஸ்பியூட் பிரச்சனைக்கு அவங்க அப்பா மீது அவங்க வந்து தாக்குனாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தாங்க. அந்த புகார் மேல நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி தான் அவர் எல்லா இடத்துலையும் அலைஞ்சிருக்காரு. இப்ப தாக்குன நபர்கள் வந்து காவல்துறையில பணிபுரியிறாங்க, அதனால காவல்துறை அவங்களுக்கு ஆதரவா செயல்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்ப அந்த கம்ப்ளைண்ட் பிளஸ் அது எந்த இடம், எந்த வீடு, இது எல்லாத்தையும் நான் போடுறேன் இமேஜா, நீங்க பாருங்க. இந்த டேட் பார்த்துக்கோங்க. இந்த டேட்டுக்கே அவர் வந்து முறையா சம்பந்தப்பட்ட எல்லாரிலிருந்தும் புகார் கொடுத்திருக்காரு. By proper through channel army வழியாவே இவர் புகார் கொடுத்திருக்காரு, புகார் கொடுக்காமலாம் இல்லை. இப்போ ஒரு இராணுவ வீரர் அவர் வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு, வீட்டில் ஒரு சின்ன லேண்ட் டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டிஸ்பியூட்டை வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சு அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து கரெக்டாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அந்த நபர் இருபத்தி அஞ்சாம் தேதி நவம்பர் அன்னைக்கு அங்கே போய் புகார் கொடுக்கணும், கலெக்டர் மேடத்தை கலெக்டர் கிட்ட புகார் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்திருக்க மாட்டாங்க. இது அந்த இடத்துல அவங்க முறையாக நடந்துக்கலங்கிறதான் விஷயம். இப்போ இது வந்து சிவில் மேட்ரு, நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ மேட்ரு சிவில் மேட்ரு, அது வந்து எப்படி நீதிமன்றம் சொல்லுதோ எப்படி காவல்துறை செய்கிறாங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கேஸ் போட்டு பார்த்துக்கிட்டோம். அதில் நம்ம தலையிட விரும்பலை. அது வந்து அஸ்பர் நீதி அரசர் என்ன பண்ணுறாங்களோ அது அவங்களோட ப்ரொசீஜர், கோர்ட் ப்ரொசீஜர் அது பண்ணிக்கிட்டோம். இப்போ அவங்களோட அப்பாவை தாக்குனாங்க, அவர் வந்து மருத்துவ உதவி பெற்றிருக்காரு அன்னைக்கு. அந்த இமேஜையும் நான் போடுவேன். இது வந்து அவங்க அப்பா தாக்கப்பட்டதுக்கான அந்த ஷர்ட்டு கிழிஞ்சது, அவங்க அப்பா அடிபட்டிருக்கு, அவர் வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய் அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. இப்போ இந்த விஷயத்தை வச்சு தான் அவர் வந்து கோரிக்கை மனு அளிச்சிருக்காரு. அந்த மனுவையும் நான் போடுவேன், அந்த டேட் நீங்கள் பார்த்துக்கோங்க எப்போ அவர் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு. இப்போ இது எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் சம்மந்தப்பட்ட காவல்துறை உயர் அதிகாரி அவங்ககிட்டையும் போய் முறையிட்டிருக்காரு. அங்கேயும் அவருக்கு சரியான விளக்கம் கிடைக்கல, சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, அவங்க மேலே எகென்ஸ்டா எஃப்ஐஆர் எதுவும் போடலை அப்படிங்கிற மன வருத்தத்தில் அவங்க வந்து முறையாக சென்னையில் டிஜிபி சார்ட்டையும் போய் மனு கொடுத்துருக்காங்க. அங்கிருந்தும் அந்த அளவுக்கு முறையாக ரெஸ்பான்ஸ் வரலங்கிறதால திரும்பவும் வந்து மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு இருபத்தஞ்சாம் தேதி வந்திருக்காரு. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகியும் யாரு அதை பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட புகாரை வாங்கி முறையாக எஃப்ஐஆர் பதிஞ்சு சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை காவல்துறை எடுக்கலங்கிற மன வருத்தத்துல தான் அவர் வந்து டைரக்டா கலெக்டர் அலுவலகத்தில் போய் மீட் பண்ணாரு. அப்பதான் அந்த அவர் வந்து ஒரு தர்ணா மாதிரி அந்த இடத்துல உட்காந்தோன்னையும் அங்க காவல்துறை பணியில இருந்தவங்க அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்துறதுக்கான அந்த வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயங்கள் நடந்துதான் அவர் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அந்த வீடியோலையும் அவர் வந்து அங்க சொல்லியிருப்பாரு, ரெண்டு வருஷமா நான் ரெண்டு மாசமா நான் வந்து புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எதுவுமே செய்யல, கலெக்டர் அலுவலகத்துக்கும் நாங்கள் மனு கொடுத்தாச்சு, ஆனா நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. நம்ம எல்லாருமே அதை பார்த்துருப்போம். சரி, இந்த விஷயத்தை காவல்துறை வந்து கொஞ்சம் இன்னமும் ஆக்கப்பூர்வமா செயல்படுத்தியிருக்கலாம். அந்த இடத்துல அவர் வந்து கையாண்ட விதம் வந்து இராணுவ வீரர் இராணுவ உடை அணிஞ்சிருக்காரு, இப்ப சர்வீஸ்ல இருக்காரு. அப்ப அந்த இராணுவ வீரரை வலுக்கட்டாயமா அந்த இடத்துல அப்புறப்படுத்துறதுக்கு அந்த இடத்துல அவங்க கையாண்ட விதம் வந்து ரொம்ப இராணுவ வீரர் மத்தியிலையும் முன்னாள் இராணுவ வீரர் மத்தியிலையும் ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதை நேஷனல் மீடியா ஃபுல்லா எடுத்துட்டு போனாங்க. அங்க இருக்க நிருபர்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸ், நிறைய வீடியோஸ், ஃபேஸ்புக், எல்லா சோஷியல் மீடியாலாம் அந்த வீடியோ வைரல் ஆச்சு.
இது வந்து கண்டிக்கத்தக்கது, இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா ஒரு இராணுவ வீரர் உடை அணிஞ்சு கலெக்டர் அவங்க பார்த்து மனு கொடுத்துருக்கலாம், மனு செஞ்சிருக்கலாம், அவங்கள மீட் பண்ண வச்சிருக்கலாம். அங்க இருக்க தாசில்தாரோ இல்லை உயர் அதிகாரி யாரோ வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவரை கூட்டிட்டு போய் அங்க பார்க்க வச்சிருக்கலாம். இந்த பிரச்சனையை கொஞ்சம் சுமூகமா பண்றதுக்கான முயற்சி பண்ணியிருக்கலாம். இது நடத்தாம அவரை வலுக்கட்டாயமா அங்கிருந்து எடுத்துட்டு போய் அப்புறம் அங்கிருந்து அப்புறப்படுத்தி காவல்துறை அலுவலகம் எடுத்து செஞ்சு அப்புறம் ஈவினிங் அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி நிறையா சங்கங்கள், நிறையா இராணுவ வீரர்கள் சேர்ந்த நல அமைப்புகள் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இதுக்காக லெப்டினன்ட் கர்னல் நாகராஜன் சாப் அவங்க வந்து ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னு அமைப்பு மூலமாக சேர்ந்துட்டு வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி கொடிநாள் அன்னைக்கு அரியலூர் கலெக்டர் அலுவலகத்தில் அவங்க வந்து டீ பார்ட்டி வச்சிருக்காங்க கொடிநாளுக்காக. கொடிநாள் அவங்க எல்லாருக்குமே தெரியும். இறந்த முன்னாள் இராணுவ வீரர்கள், போரில் இறந்தவங்களுக்கு மரியாதை செலுத்தி இராணுவ வீரர்களை அழைச்சு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ல இருந்து சோல்ஜர் போர்டு மூலமாக ஒரு சின்ன டீ பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட குறைகளை கேட்பாங்க, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்காக ஓப்பனாகவே நிறைய இடத்துல இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில அரியலூர்ல நடந்த இந்த ஒரு இராணுவ வீரருக்கு உரிய விசாரணை செய்யணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இந்த இனிமேல் தமிழ்நாட்டில் வந்து எந்தவித இராணுவ வீரர்களுக்கும், அது சர்வீஸ் பர்சனாகவும் இருக்கட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து முறையான நடவடிக்கைகள் காவல்துறையிட்ட இருந்து கண்டிப்பாக ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா இராணுவ வீரர்களையும் அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து முறையாக அவங்க போய் ஒரு தீர்மானம் இல்லை மனு கொடுக்கறதா இருக்காங்க. இப்போ இது ஏன் பண்றோம் அப்படின்னா, எந்த வித சங்க சார்பையும் கிடையாது, எந்தவித அரசியல் கட்சி தலையீடு இல்லாம இராணுவ ரத்த சொந்தங்கள் மட்டும் இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இராணுவ வீரருக்கோ இராணுவ உடைக்கோ அவமரியாதை ஒரு ஏற்படுத்துற மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி மட்டும்தான் அவங்க வந்து மனு கொடுக்க இருக்காங்க. பிளஸ் சம்பந்தப்பட்டவருக்கு ஒரு விரைவான தீர்வு கிடைக்கணும். அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு என்ன சட்டத்துக்கு உட்பட்டு என்ன தீர்வு கொடுக்க முடியுமோ அந்த தீர்வு கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா அவர் அவரோட எதிரி வந்து அண்ணன் தம்பி, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன் இருந்தாலும் அவங்க வந்து லேண்ட் டிஸ்பியூட் இருக்கு. இதுக்கு முறையா அவர் சம்மந்தப்பட்ட யூனிட்ல இருந்து லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரும் நான் போடுறேன். இப்போ இது லேட்டஸ்டாக கொடுத்துருக்க லெட்டர் தான். டிஜிபி சாருக்கு, தமிழ்நாடு டிஜிபி சாருக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். காவல்துறை மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இராணுவ ரத்த சொந்தங்கள் லெப்டினன்ட் கர்னல் நாகராஜன் சாப் கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் நிறைய சங்கங்கள் கூப்பிட்டுருக்காங்க, நிறைய கழகங்கள் கூப்பிட்டுருக்காங்க, ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அவங்களும் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் முறையாக சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க கிட்ட போய் மனு கொடுத்து இனிமேல் யாரும் இப்படி பாதிக்கப்படக்கூடாது, பாதிக்கப்பட்டவருக்கு உரிய விசாரணை நடத்தி அவர் மேல என்ன அவருக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி டிசம்பர் ஏழாம் தேதி காலையில டீ பார்ட்டி நடக்கிற இடத்துல எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு. நீங்க நான் நாகராஜ் சாப்போட நம்பர் போட்டுருவேன், நீங்க பார்ப்பீங்க, அந்த நம்பர் இருக்கு. நீங்க தனிப்பட்ட முறையில் சாப்புக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அதை இன்ஃபார்ம் பண்ணிருங்க. இதை சாபும் அவரோட யூடியூப் சேனல்ல வலியுறுத்தி வீடியோ போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு இராணுவ வீரருக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா அது அனைத்து இராணுவ வீரர்களும் ஒன்று சேர்ந்து வரணுங்கிறதான் என்னோட கோரிக்கை. இது வந்து எந்த ஒரு நலச்சங்கத்துக்கும் ஆதரவாகவும் இல்லை, தலைமையிலும் இல்லை, அரசியல் கட்சி தல ஈடுபாடு இல்லாம இராணுவ ரத்த சொந்தங்களா ஒன்று இணையணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நிறைய பேர் எல்லாரும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல காவல்துறை கொஞ்சம் கரெக்டா நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காது. இது ஏன் நடவடிக்கை எடுக்கல, இதுக்கு பின்னாடி யார் சொல்லி செஞ்சாங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும். பிளஸ் தக்ஷன் பாரத் ஏரியா அவங்க அந்த இன்சார்ஜில் இருந்து அவங்களும் கண்டிப்பா இதை பத்தி முறையா என்கொயரி பண்ணி இராணுவ வீரருக்கான உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமா நம்ம கேட்டுக்கிறோம். அதனால நான் லெப்டினன்ட் கர்னல் நாகராஜ் சாப் அவங்க நம்பர் கொடுத்துட்றேன். நீங்க தனிப்பட்ட முறையில் பேசி எத்தனை பேர் வாரீங்க, என்ன வாரீங்க, என்ன மாதிரி செய்ய போறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இனிமேல் எந்த சம்பவமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். Thank you very much வாட்சிங் this video.